வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகில் ஒன்றரை ஏக்கர் எலுமிச்சை தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம், சிவப்பு மண் பூமி. நண்பர்களே, பாதை வசதியோடு இருக்குது. இடத்துக்குள்ள காரே போகும். அரை கிலோமீட்டர் மண் பாதை, ஆனால் காரே போகும். மிக அருமையான இடம். ஒரே ஓனர், தனி பட்டா பத்திரம், தனி கிணறு, இலவச மின்சாரம், விவசாய கரண்ட் உள்ள இடம். இதை பாருங்கள், இதுதான் அந்த கிணறு. நண்பர்களே, மிக அருமையான இடம், விட்டுறாதங்க. நாங்கள் இது வரைக்கும் எங்கள் சேனல் மூலமாக நிறைய இடம் விற்றுருக்கோம். இடம் வாங்கின ஓனர்ஸை சேனலுக்கு பேட்டி கொடுக்க சொன்னோம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஃப்ரெண்டு சொந்த பந்தத்துக்கு தெரியும், நாங்கள் பேட்டி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நாங்கள் நிறைய இடம் விற்று கொடுத்துருக்கோம். நண்பர்களே, தை மாதம் பிறந்ததுலேருந்து நாலு பத்திரம் போட்டோம். அதில் ரெண்டு இடத்துக்காரங்க ஒரு பர்சன்ட் தான் கமிஷன் தர முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் அதிகமாக சேனலில் நாங்கள் பேசியிருந்தோம். நண்பர்களே, எங்களை நம்பி வாங்க, நாங்கள் உங்களுக்கு முடித்து கொடுப்போம். நாங்கள் அதிகம் வெளியூர் ஆள்களுக்கு தான் இடம் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். லோக்கலில் உள்ளவங்க டயம் அதிகம் கேட்காங்க, அதனால் முடியல. டயம் கொடுக்க இடத்தையும் முடித்து கொடுப்போம் அவங்களுக்கு. நண்பர்களே, நீங்கள் இடம் முடிக்கிறதா இருந்தால் தான் ஓனரை காமிப்போம். ஒரு சில பேர் வந்து நின்றுட்டு ஓனரை காமிங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து போய் இடத்த முடிக்காங்க. அதை நாங்கள் நேரடியாக போய் பார்த்துட்டோம். அதனால் யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது. நாங்கள் சொன்னால் சேனலுடைய பேர் ரிமார்க் ஆயிரும். நண்பர்களே, மிக அருமையான தோட்டம், விட்டுறாதங்க. வேணுங்கிறவங்க வாங்க, முடிச்சு தரோம் நம்பிக்கையோட. நண்பர்களே, இந்த இடத்துலேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டரில் பிளாட்டு பிளாட்டு போட்டு வீடு கட்டியிருக்காங்க. இந்த இடத்துக்கு போகிற வழியிலே இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கேன். தயவு செஞ்சு இடம் முடிக்கிறவங்க மட்டும் வாங்க. ஏன்னா ஒரு சில பேர் மீடிட்டு வந்து நின்றுட்டு காமிங்க வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் கழிச்சு போய் முடிச்சு அங்கே போய் விவகாரம் பேசி எங்களுக்கு பீஸும் தரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா வேலை அதிகம், அங்கே அலைச்சல், அதனால் ஒன்றும் பேச முடியல. வேணுங்கிறவங்க நம்பி வாங்க, உங்களுக்கு இடம் முடிச்சு தரோம். மிக அருமையான இடம், விட்டுறாதுங்க.